போராட்ட குணமும் தன்னம்பிக்கையும் கொண்டவர்கள் பெண்கள். ஆண்களுக்கு இணையாக ஆழ்கடல் சென்று பைபர் படகு மூலம் மீன்களை பிடித்து வரும் விவேகானந்தர் காலனி பகுதியைச் சேர்ந்த மீனவ பெண்கள் அதிக வட்டிக்கு பணம் வாங்கி அவதிப்பட்டு வருவதால் தாங்கள் உயிரை துச்சமென நினைத்து பணயம் வைத்து கடலுக்கு மீன் பிடிக்கச் சென்று வருவதாக மீனவ பெண்கள் தெரிவிப்பு. உலகம் முழுவதும் இன்று மார்ச் எட்டாம் தேதியை முன்னிட்டு உலக மகளிர் தினம் கடைபிடிக்கப்படுகின்றது. மகளிர் எதிலும் சளைத்தவர்கள் இல்லை என அனைத்து துறைகளிலும் தங்களை தடம் பதித்து வருகின்றனர். வழக்கமாக கடலுக்கு மீனவர்கள் மட்டுமே சென்று மீன் பிடிப்பர். பெண்கள் ஆண்கள் பிடித்து வரும் மீன்களை விற்பனை செய்யும் பணியிலேயே ஈடுபடுவர். ஆனால் Thoothukudi விவேகானந்தர் காலனி பகுதியைச் சேர்ந்த மீனவ பெண்களோ தங்கள் உயிரை துச்சமாக நினைத்து கடல் அலையுடன் போராடி ஆழ்கடலுக்கு சென்று வலைகளை வீசி மீன் பிடித்து வருகின்றனர். ஒரு காலகட்டத்தில் கணவர்கள் கடலில் சென்று மீன் பிடித்து வந்த மீனை கரையில் எடுத்து வியாபாரம் செய்து வந்த மீனவ பெண்களோ தற்பொழுது தங்களது கணவருடன் ஆழ்கடலுக்கு சென்று பைபர் படகு மூலம் மீன்களை பிடித்து வருகின்றனர். Thoothukudi திரேஸ்புரம் அருகே தனித்தீவு போல் உள்ளது விவேகானந்த நகர் கடற்கரை பகுதி. இங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்களின் பிரதான தொழிலோ மீன் பிடித்தல் தான். ஆண்களுக்கு இணையாக பெண்களும் பைபர் படகுகளில் கடலுக்கு சென்று மீன்களை பிடித்து வருகின்றனர். அதிகாலை மூணு மணிக்கு விழித்தெழுந்து பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கு உணவு தயார் செய்துவிட்டு நான்கு மணி முதல் ஆண்களுடன் கடலுக்கு செல்கின்றனர். ஒரு படகில் இரண்டு ஆண்கள் மூன்று பெண்கள் என மீன் பிடிக்கச் செல்லக்கூடிய பெண்கள் கரையிலிருந்து ஆழமான பகுதி சென்ற பிறகு கடலில் வலையை வீசி பின்னர் அந்த வலையை சுருக்கி இழுத்து மீன்களை பிடித்து வருகின்றனர். காலையில் தொடங்கும் இந்த மீன்பிடி தொழிலானது ஒன்பது மணி வரை தொடங்குகின்றது. மீன்பாடுகள் சரியாக இல்லாத பொழுது சில நேரங்களில் மதியம் இரண்டு மணி வரை தொடர்வதாக பெண்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் கொந்தான் மீன், நெத்திலி மீன், கோலா மீன், பன்னா மீன், ஊளி மீன், கிளி மீன், கெளுத்தி மீன் போன்றவற்றை பிடித்து கரைக்கு கொண்டு வந்த மீன்களை மொத்தமாக வியாபாரியிடம் கொடுத்து விடுகின்றனர். தங்கள் பகுதியில் பல ஆண்டுகளாக ஆண்கள் மட்டுமே மீன் பிடித்து தொழிலில் ஈடுபட்டு வந்தனர். தற்பொழுது தங்கள் பள்ளி குழந்தைகள் படிப்பதற்கு மற்றும் குடும்ப செலவு என வார வட்டி, ஸ்பீடு வட்டி என அதிக வட்டிக்கு பணம் வாங்கி மிகவும் அவதிப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டிய பெண்கள்.
சுவாமி விவேகானந்த நகர்ல இருந்து பேசுகிறோம். எங்கள் ஏரியாவில் நூறு பேர் நூறு குடும்பம் வசிக்குது. மீனவர் குடும்பம். ஆம்பளைங்க கடலுக்கு போகிறாங்க, அவங்களோட நாங்களும் போகிறோம். எங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக அவங்க கொடுக்குற தொகை எங்களுக்கு பத்தலை. அதனால நாங்களும் அவங்க கூட போய் கடல் மேலேயே கிடக்கோம் எனி டைமும். நீங்கள் கடன் அதிகமாக வாங்கினதுனால எங்களுக்கு வட்டி கட்ட முடியலை. அரசு எங்களுக்கு மகளிர் கடன் உதவி எங்களுக்கு வழங்குங்க. படகு வைக்கிறதுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச எங்களுக்கு உதவுங்க. உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம்.
இந்த கடனை அடைப்பதற்கு ஆண்கள் மட்டும் உழைத்தால் போதாது என தங்கள் உயிரை பணயம் வைத்து தாங்களும் கடல் தொழிலுக்கு சென்று வருவதாக பெண்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் தாங்கள் அரசு மகளிர் சுய உதவிக்குழு மூலம் கூட்டுறவு வங்கிகள் குறைந்த வட்டிக்கு கடன் வழங்கினால் தாங்கள் கந்து வட்டிக்கு பணம் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது என தெரிவித்த பெண்கள் தங்களுக்கு அரசு மானிய விலையில் பைபர் படகு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இத்தனை வருஷமும் தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாடு சூடு சரியில்லை. இப்போலாம் மிஞ்சி மிஞ்சி போனால் பத்து இரநூறுவா முந்நூறுரூவா இதுதான் கிடைக்கிது. ஆமாம், நீங்கள் வந்து நாங்கள் என் வட்டி வாசி கூட கட்ட முடியாத அளவுக்கு இருக்குது. இதை தான் நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம். சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் வந்து மாநிலம் மூலியமாக ஒரு படகு வச்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வசதியாக தெரியும். எங்களுக்கு ஒரு தோது மாதிரி இருக்கும் மீனவர்களுக்கு. ஆமாம், நாங்கள் அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கண்டிப்பான முறையில் நீங்கள் அதை வந்து செய்யுங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பெண்கள் எப்போதுமே கணவன், குழந்தைகள் என வாழ்க்கையில் போராட்டம்தான். தன் குடும்பத்தை கரை சேர்ப்பதற்காக தற்பொழுது கடலிலும் அலையுடன் போராடும் Thoothukudi பெண்களுக்கு அரசு கருணை காட்டுமா? பொறுத்திருந்துதான் பார்ப்போம். KaramTv சிறப்பு செய்திக்காக மீரான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.